வணக்கம் கவி உறவுகளே, இது எழில் இலக்கிய பேரவை வழங்கும் கவிதை பொழில் நிகழ்வு. மீனுக்கு தூண்டில் புழுவாகும், நமக்கு சில இலவசங்களாகும். தூண்டில் தூண்டில் சிக்கிய மீனுக்கு விடுதலை இல்லை, இலவசங்களை வாங்கிய நமக்கும் விடிவென்பதே இல்லை. மீன் சட்டியிலே குழம்பாகும், நாமோ ஜனநாயகத்தின் அடிமைகளாகும். அதனால்தான் ஒரு கவிஞன் சொன்னான், வீசிய வலையில் மாட்டிய கொக்குகள் வாக்காள பெருமக்கள் என்று. ஆகவே இந்த வாக்காள பெருமக்களின் வாக்காள பெருமக்களை எப்படியெல்லாம் இந்த அரசியல்வாதிகள் ஏமாற்றுகிறார்கள் என்பதை மிக அழகாக கவிதையிலே வடிக்கின்றார் வெண்பாச்சுடர் வே நாதமணி அவர்கள். சிறந்த கவிஞர், நல்ல சிந்தனையாளர், மரபு கவிதையிலே கவி உலா வருபவர். ஆயிரம் வெண்பாக்களை இயற்றி வெண்பா ஆயிரம் என்ற நூலுக்கு சொந்தக்காரர். வாருங்கள், நாம் கவியரங்கத்திற்கு செல்வோம். இது எழில் இலக்கிய பேரவை வழங்கும் கவிதை பொழில் நிகழ்வு நமக்காக.
எத்தனை காலம்தான் இப்படி? பகலென்றும் இரவென்றும் பாராமல் வருவர். பகலென்றும் இரவென்றும் பாராமல் வருவர். பணம் சிறிதும் பிரியாணி பொட்டலமும் தருவர். முகம் மலர்த்தி சிரந்தாழ்த்தி முழந்தாளில் விழுவர். முகமலர்த்தி சிரந்தாழ்த்தி முழந்தாளில் விழுவர். முடிந்தவரை உறவு முறை முழக்கி உன்னை தொழுவர். முடிந்தவரை உறவு முறை முழக்கி உன்னை தொழுவர். அகத்தினுள்ளே மண்டியுள்ள அழுக்கையெல்லாம் மறைப்பர். அழகு தமிழ் அடுக்கு மொழி அன்பொழுக உரைப்பர். அழகு தமிழ் அடுக்கு மொழி அன்பொழுக உரைப்பர். வகை வகையாய் வாகனத்தில் வலம் வருவர் தினமே. வாக்கை மட்டும் குறிவைக்கும் வஞ்சகர்தம் மனமே. மிக உயர விளம்பரத்து பலகை பல நிறுத்தி. மிக உயர விளம்பரத்து பலகை பல நிறுத்தி மிளிர்த்திடுவார் மின்சார விளக்குகளை பொருத்தி. மிகைப்படவே மிகைப்படுத்தி வாக்குறுதி தருவர். மிகைப்படவே மிகைப்படுத்தி வாக்குறுதி தருவர். மேம்படவே தம் கட்சி தலைவராசி பெறுவர். மேம்படவே தம் கட்சி தலைவர் ஆசி பெறுவர். நகைச்சதையாய் ஒட்டி நின்ற நட்பும் பேதமாகும். நகைச்சதையாய் ஒட்டி நின்ற நட்பும் பேதமாகும். நன்னி வந்த கொள்கையெல்லாம் நட்டாற்றில் போகும். நன்னி வந்த கொள்கையெல்லாம் நட்டாற்றில் போகும். நகைச்சதையாய் ஒட்டி நின்ற நட்பும் பேதமாகும். நன்னி வந்த கொள்கையெல்லாம் நட்டாற்றில் போகும். நகைப்புடனே உரை செய்து நம்முடைய ஓட்டை. நகைப்புடனே உரை செய்து நம்முடைய ஓட்டை நயமாக ஆடிடுவர் நஞ்சகர்கள் வேட்டை.
முகவரியே இல்லாத முகங்களாக இருந்தார். முகவரியே இல்லாத முகங்களாக இருந்தார். மூன்று வழி தலைமுறைக்கு சொத்து சுகம் சேர்த்தார். முகஞ்சுருக்கி கண்ணொடுங்கி இருந்த சிறு தேகம் முகம் சுருங்கி முகம் சுருங்கி கண்ணொடுங்கி இருந்த சிறு தேகம் மூன்று பானை சாய்த்தாற்போல் வயிறுப்பி போகும். மூன்று பானை சாய்த்தாற்போல் வயிறுப்பி போகும். அகல் விளக்காய் இருள் விளக்க அவதரித்தோம் என்பர். அகல் விளக்காய் இருள் விளக்க அவதரித்தோம் என்பர். அசந்தவனின் பொருள் என்றால் அபகரித்து தின்பர். அசந்தவனின் பொருள் என்றால் அகம்பரி அபகரித்து தின்பர். பகலிரவாய் உழைத்திடுவார் தொண்டர் உடல் உறுத்தி. பகலிரவாய் உழைத்திடுவார் தொண்டர் உடல் வருத்தி. பகட்டுடனே தலைமை வரும் மகிழுந்தை செலுத்தி. பகட்டுடனே தலைமை வரும் மகிழுந்தை செலுத்தி. தொகைப்பட்டி கைமாற தொகுதிகளும் மாறும். தோல் துண்டு கரைவேட்டி நிறங்களெல்லாம் மாறும். பகுதி நேர கோஷமிட பகுதி நேர கோஷமிட பாமரரை தேடி பல்லிழிப்பு இடைத்தரகர் பலர் வருவார் நாடி. பகைவரெல்லாம் நண்பராதல் அரசியலில் சகஜம். பலசாதி பிரிவினைகள் பறந்திடுமே பொதுவில். சகமிதனில் பலவிதமாய் இருக்கின்றார் தங்கி. சகமனிதர் அவர் கணக்கில் வெறும் வாக்கு வங்கி. சகமனிதர் அவர் கணக்கில் வெறும் வாக்கு வங்கி. யுகம் யுகமாய் உலவுகின்ற தேர்தல் உத்தி இதுவே. யோசித்து வாக்களித்தல் உன்றனதன் கடனே. நன்றி, வணக்கம்.